நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. சண்டே ஸ்கூல் அந்த பையனை நான் எப்போ பார்க்குறேன் தெரியுமா? சண்டே ஸ்கூலில் அந்த பையனை தூக்கி என்னுடைய என்னுடைய கால் மேலே நான் வச்சு நான் அவனை வந்து கூட்டிகிட்டு போய் அவனை வந்து சைக்கிளில் கொண்டு போய் அவனுடைய வீட்டில் இறக்கி விட்டுருக்கிறேன். நான் ஊழியத்துக்கு வரும்போது அவ்வளோ குட்டி உண்டு, தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், மூணாம் கிளாஸ் பையனை நான் தூக்கி சுமந்து கொண்டு போய் அந்த பிள்ளையை கொண்டு போய் விட்டுருக்கிறேன். ரொம்ப நல்லா தான் இருந்தான். ஆனால் அவங்க அம்மா அப்பா, அவர் அப்பா குடிகாரர், ச சரியாக திருச்சபைக்கு வரல, அப்படியே விட்டுட்டாரு. இப்போ நான் பார்க்குறேன், இப்போ பார்க்குறேன் போன மந்தில் அவனை பார்க்கும்போது அவன் கையில் கஞ்சா இருக்குன்னு அவனை அரெஸ்ட் பண்ணாங்க. அவனை அரெஸ்ட் பண்ணி அவன் கையில், எனக்கு ஆச்சரியமா இருக்குது, என்னை பார்க்குறான், நடுங்கிறான், என்னை பார்த்த உடனே தலையை தொங்க போடுறான், என்னை பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு, என்னை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டான். எனக்கு ஆச்சரியமா இருக்கு, டேய் நீ எப்படா இப்படி ஆன, நீ எப்படி இப்படி போன, யாரு என்னாச்சு உனக்கு, நீ எவ்வளோ நல்ல பையன். கேட்டா என்ன அப்படின்னா, இவன் வந்து டென்த்து படிக்கும்போது அவன் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தான். அந்த ஸ்கூலில் இருக்கிற பசங்க ஒரு நாலஞ்சு பேர் இவனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சாங்க. அந்த பசங்க ஒவ்வொரு நாளும் சாயந்தரமானா இந்த ரயில் ரோட்டில் உட்காந்து ஒருத்தனுக்கு ஒருத்தன் பேசி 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 அங்கேயே உட்காந்து அவனை கஞ்சா குடிக்கிறவனா மாத்திட்டான். இப்போ அவனை எப்படி வித்தா எப்படி பிடிச்சாங்கன்னா, கஞ்சா குடிக்கிறவனா இல்லை, கஞ்சா விற்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணவனா அவனை பிடிச்சாங்க. எவ்வளோ கொடுமை தெரியுமா? எவ்வளோ வருத்தத்துக்குரிய விஷயம். ரொம்ப காரணம் என்னன்னா, நீங்க உங்க உங்களுடைய பிள்ளைங்க யார்கிட்ட பழகுறாங்கன்றதை தயவு செய்து நீங்க கவனிங்க. நீங்க ரொம்ப கவனமா கவனிச்சுங்க, யார்கிட்ட பழகுறான், அவன் பழகுற பிள்ளையினுடைய கேரக்டர் என்ன, அந்த பிள்ளை ஏன் பழகுறா, அந்த பொண்ணு எதுக்கு பழகுறா, அந்த பொண்ணுனுடைய பின்னணி என்ன, அவன் நல்ல பொண்ணு தானா, ஆவிக்குரிய பொண்ணு தானா. ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த அந்த இடத்துல நம்ம தவறுகிறோமே ஆனால் நம்முடைய பிள்ளைகளை வந்து அப்புறம் காப்பாற்றவே முடியாது. இல்லை என் பிள்ளை நல்ல பிள்ளை, என் பிள்ளை அவங்க மத்தியில் போனால் விழாத அப்படின்னு ஒரு சில பிள்ளைகள் இருக்காங்க. எவ்வளோ பெரிய கெட்டவங்களை பார்த்தாலும் அவங்களுக்குள்ள கெட்ட காரியங்களை இவங்களுக்குள்ள ஒட்டவே ஒட்டாது. கேர்ஃபுல்லாக இருப்பாங்க, கவனமாக இருப்பாங்க, தேவைக்காக மட்டும் பேசிக்குவாங்க, அவ்வளோதான். தீமைன்னு தெரிஞ்சால் ஒதுங்கி நிற்பாங்க. ஆனால் நம்ம சில பிள்ளைகள் ரொம்ப வெகுளித்தனமான பிள்ளைகள் கொடுத்துருவாங்க, சிகரெட் அடி அப்படின்னு கொடுத்துருவாங்க, தண்ணி அடிக்க பழகு அப்படின்னு கொடுத்துருவாங்க. நீங்கள் பசங்களை நம்ம பேசிட்டு இருந்தோம் இத்தனை நாள் வரைக்கும். ஆனால் இப்போ யாரை பேசுகிறோம் தெரியுமா? இப்போ கேர்ள்ஸை பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். கேர்ள்ஸ் அவ்வளவு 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 வித்தியாசமாக இருக்காங்க. பிள்ளைகளை கையில் எடுக்கவே முடியல. நான் நிறைய யூத்ஸை வந்து வருஷத்துக்கு வருஷம் நான் சந்திக்கிறேன். அந்த வாலிப தங்கச்சிங்களை சந்திக்கும் போது ஐயோ அவங்க சொல்ற வார்த்தையை பார்த்தா அவங்க சொல்றாங்க, நான் வந்து இன்னும் திருமணமே ஆகலை, ஆனா நான் வந்து பெங்களூர்ல இருக்கிறேன், பெங்களூர்ல என்னுடைய ரூம்லயே வந்து நாங்க நாலு பாய்ஸ் நாலு கேர்ள்ஸ் ஸ்டே பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஒன்னா ஸ்டே பண்றோம், ஒன்னா சாப்பிட்றோம் அப்படின்றாங்க. நான் வந்து ஸ்மோக்கிங் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் ட்ரிங்க் பண்றேன், நான் நான் தண்ணி அடிக்கிறேன், எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்றாங்க. இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தோரு வயசு வாலிப பிள்ளை ஃபோன் பண்ணி நான் ரொம்ப குடிக்க அடிமையா இருக்கிறேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்க, நான் குடியிலிருந்து வெளியே வரணும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இவங்களை யாரோ ஒருத்தர் எப்படி கைட் பண்றாங்கன்னா தவறாய் கைட் பண்றாங்க. பிள்ளைகளை வந்து வள வளர்க் வளர்க்கிறது அல்ல, நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு போதித்து அவங்கள வளர்க்கணும். அதான் ஏலியினுடைய பிள்ளைகள் பேலியாளின் மக்களாக இருந்தார்கள். ஆண்டவர் அவனிடத்துல சொல்றாரு, எங்க உன் பிள்ளைகளுடைய போக்கு சரியில்லைன்னு சொல்றாரு. ஆனா வேதம் சொல்லுது, அந்த மனுஷன் அதை ரொம்ப பெருசா கண்டுக்கல. தன்னுடைய பிள்ளைய கண்டுக்காத அந்த தகப்பனார் வந்து கடைசியில பிள்ளைகளுடைய நன்மையும் பார்க்கல, அவரும் தற் சாகக்கூடிய ஒரு சூழ்நிலை போயிருச்சு. அதனால இன்றைக்கு இந்த ஜெபத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் வந்து நீங்க உங்களை வழி நடத்துகிறவங்களை குறித்து நீங்க செக் பண்ணுங்க. உங்களை எப்படி வழி நடத்துறாங்க, உங்களை ஸ்பிரிச்சுவலாக கைட் பண்றாங்களா இல்லை வித்தியாசமாக கைட் பண்றாங்களா, ரொம்ப கவனமாக கவனிங்க. ஐடியா கொடுப்பாங்க. இந்த உலகத்தில் இருக்கிற மக்கள் என்ன ஐடியா வேணாலும் கொடுப்பாங்க. ஆனால் யார் உங்களுக்கு ஐடியா கொடுத்தாலும் அந்த ஐடியா வந்து முதல்ல கர்த்தருக்கு ரிலேட்டடாக இருக்குதா, ஆண்டவருடைய வார்த்தைக்கு ரிலேட்டடா இருக்குதா அப்படின்னு முதல்ல நீங்க பாருங்க. அப்படி இல்லாத அந்த அந்த காரியம் நமக்கு வேண்டாம், அந்த உயர்வு நமக்கு வேண்டாம், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் நான் நாம் பிரசங்கம் பண்ணும் போதே ஆதங்கத்தோடே நான் ஜெபம் பண்றேன். என்ன அப்படின்னா, அப்படி தவறான மனுஷங்களுடைய கையிலே சிக்கி இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் வெளியே இன்றைக்கு கொண்டு வருவாராக. கர்த்தர் அவனுக்கு நல்ல போதிப்பாராக. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை ஆண்டவர் இப்ப கட் பண்ணட்டும். ஆண்டவர் அந்த மனுஷனிடத்துல கர்த்தர் ஒரு பகையை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் உண்டு பண்ணி முழுக்க முழுக்க அந்த கட்டிலிருந்து ஆண்டவர் நம்முடைய பிள்ளைய அழகாய் வெளியே கொண்டு வருவாராக. அது ஆண்டவரால மட்டும்தான் முடியும். அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணும்போது என்ன ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவரே என்னுடைய பிள்ளைய எந்த மனுஷனும் வழி நடத்தக்கூடாது, எந்த மனுஷனும் வழி நடத்தக்கூடாது, எந்த ஃப்ரெண்டும் வழி நடத்தக்கூடாது. என் பிள்ளைய ஆண்டவர் வழி நடத்தணும். என் பிள்ளை ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும். என் பிள்ளை ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்கணும். இப்போ என் பிள்ளைக்கு இருக்கிற தவறான ஆலோசனையை அதை அறிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஞானத்தை ஆண்டவர் கிருபையாய் கர்த்தர் தருவாராக. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஜெபம் பண்ண போறீங்க? ஆமென். நம்மளை போதித்து நடத்துகிற கர்த்தர்.